அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்க போகிற கேள்வி வந்து Kinematics, அதாவது இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வெக்டார் எஃப், எஃப் மற்றும் ஆர் என்பது இரண்டு வெக்டார்கள். எஃப் இனுடைய மதிப்பு என்னன்னு சொன்னா vector F is equal to two i plus j minus k. அப்புறம் வெக்டார் ஆர் இன் மதிப்பு வந்து three i plus two j minus two k. எனில் இந்த எஃப் மற்றும் ஆர் இன் ஸ்கேலார் மற்றும் வெக்டார் பெருக்கல் இவற்றின் எண் மதிப்புகள். நமக்கு தெரியும், வெக்டாரை பொறுத்த அளவுல இரண்டு விதமான பெருக்கல்கள் உண்டு. ஒண்ணு வந்து ஸ்கேலார் பெருக்கல், இன்னொன்னு வந்து வெக்டார் பெருக்கல். ஸ்கேலார் பெருக்கலுக்கு வந்து எண் மதிப்பு மட்டும்தான் உண்டு, அது ஒரு பக்கம் இருக்கு. வெக்டார் மதிப்புக்கு வெக்டார் பெருக்கலுக்கு எண் மதிப்பு உண்டு, அது போகக்கூடிய திசையும் உண்டு. ஆனா இங்க எண் மதிப்பு மட்டும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, திசையை பற்றி ஒண்ணும் இல்லை. ரெண்டுக்குமே எண் மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு சார் வரும் அப்படின்னு சொன்னா, வழக்கம் போல நான்கு தெரிவுகள். நம்பர் ஒன் வந்து ஃபைவ் கமா ரூட் த்ரீ, ரெண்டாவது வந்து ஃபோர் கமா ரூட் ஃபைவ், மூணாவது வந்து டென் கமா ரூட் டூ, கடைசி வந்து டென் கமா டூ இப்படின்னு நாலு தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. இதுல எது சார் சரியான விடை? ஒண்ணுன்னா பார்க்கணும். முதல்ல ஸ்கேலார் பெருக்கல் பார்ப்போம், அப்புறமா வெக்டார் பெருக்கல் பார்ப்போம். ஸ்கேலார் பெருக்கலை பொறுத்த மட்டும் என்ன சொல்றது, நம்ம சொல்லும் பொழுது எஃப் டாட் ஆர் அப்படின்னு சொல்லுவோம். அங்க ஸ்கேலார் பெருக்கல் பெருக்கும்போது அந்த யூனிட் வெக்டார், யூனிட் அலகு ஐஜேகே என்பது என்ன? இந்த இடத்துல ஐஜேகே, ஐஜேகே என்னது? எக்ஸ், ஒய் மற்றும் இசட் திசைகளில் இருக்கக்கூடிய ஓரலகு வெக்டார்கள். சரியா? அப்ப இதுல வெக்டார் ஸ்கேலார் ப்ராடக்ட்னு பார்க்கும் பொழுது அந்த எஃப் டாட் ஆருக்கே இன்னொரு பேர் உண்டு, என்னது? F R cos theta. இப்ப எஃப் ஆர் காஸ் தீட்டா அப்படின்னு சொல்லும்போது தீட்டாவின் மதிப்பு அங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. அப்ப இதுல பார்க்கும் பொழுது நம்ம I dot I, J dot J, K dot K மற்றும் பார்த்தால் போதுமானது. I dot ஜேயோ ஜே டாட் கேயோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த I dot J, J dot K எல்லாம் பார்க்கும்போது காஸ் தீட்டாவில் தீட்டாவினுடைய மதிப்பு தொண்ணூறு டிகிரி ஆகி நீ என்ன மதிப்பு கண்டுபிடிச்சாலும் அது ஜீரோன்னு வந்துடும். அதனால I dot I, J dot J, K dot K. சரி, அப்ப F dot R is equal எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? முதல்ல I dot I இரண்டு இன்ட்டு மூணு, ரெண்டு இன்ட்டு மூணு, ஜே டாட் ஜே ஒன்னு இன்ட்டு ரெண்டு, ஒன்னு இன்ட்டு ரெண்டு, கே டாட் கே மைனஸ் ஒன்னு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, அவ்வளவுதான் கணக்கு. ரெண்டு இன்ட்டு மூணு எவ்வளவு? ஆறு. ஒன்னு இன்ட்டு ரெண்டு ரெண்டு, மைனஸ் ஒன்னு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆ மைனஸ் பிளஸ் ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ ஆறு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பத்து. ஆக இரண்டு வெக்டார்கள் எஃப் டாட் ஆரின் ஸ்கேலார் பெருக்கலின் எண் மதிப்பு என்பது பத்து. கண்டுபிடிச்சாச்சா? இப்ப நமக்கு என்ன தெரியுது? கொடுக்கப்பட்ட நாலுல ரெண்டு அவுட், பாக்கி மூணு நாளுக்குள்ளதான். சரி, இந்த மூணு நாள்ல எதுன்னு பார்க்கணும். அப்ப இதுக்கு என்ன செய்யணும்? வெக்டார் பெருக்கலும் நம்ம கண்டுபிடிக்கணும். வெக்டார் பெருக்கல் என்ன சொல்லுது? F cross R is equal. அது நம்ம இந்த மாதிரி எப்பவுமே ஒரு டேபிள் போட்டு தான் கண்டுபிடிப்போம் இல்லையா? வெக்டார் பெருக்கல் F cross F cross R அப்படின்னு சொல்லுவோம். எஃப் கிராஸ் ஆர் பார்க்கும் பொழுது ஐ I into இதை ரெண்டையும் பெருக்கிறோம். இதை ரெண்டையும் பெருக்கினா என்ன சொல்லணும்? மைனஸ் ரெண்டு போட்டாச்சு.
மைனஸ் ஆஃப் இது ரெண்டையும் பெருக்கணும், அப்படிதானே? மைனஸ் இது ரெண்டு பேருக்கு மைனஸ் வரும், மைனஸ் ரெண்டு. ஸோ I into minus ரெண்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு, ஜீரோ தானே சார்? ஜீரோ தான் வரும், கடைசியில் பார்க்கலாம். அப்புறம் ஐக்கு வந்து அப்படியே பிளஸ் போட்டோம், இங்க இருந்து மைனஸ் ஜே போட்டோம். அடுத்த போட்டு படிச்சிருக்கோம் இல்லையா, வெக்டார் பெருக்கல் கிராஸ் ப்ராடக்ட் படிச்சிருக்கோம். மைனஸ் ஜே இன்ட்டு இது ரெண்டையும் பெருக்கணும், இரண்டு நாலு மைனஸ் நாலு, அப்புறம் மைனஸ் ஆஃப் மைனஸ் இது ரெண்டையும் பெருக்கணும், மைனஸ் ஒன்று, ஸோ மைனஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று பிளஸ் அப்புறம் K into plus K into இது ரெண்டையும் பெருக்கணும், இரண்டு நாலு, இது ரெண்டு பெருக்கணும் ஒரு மூணு மூணு. சரியா? சரி, அப்புறம் இதை இன்னும் கொஞ்சம் சொல்லுவோம். ஐ இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு, அப்போ இது மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ் ரெண்டு ஆயிடுமா? ஸோ மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு, மொத்தத்துக்கு இது ஜீரோ ஆக போகுது, அவ்வளோதான். That's all. Minus J into minus நாலு மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ் மூணு, அப்படிதானே? இங்க ஒரு மைனஸ் இங்க ஒரு மைனஸ் பிளஸ், அப்புறம் கே இன்ட்டு நாலு மைனஸ் மூணு. இதை கரெக்டாக இதை கொஞ்சம் ஷ்ரூடாக இருந்தால் இது முன்னாடியே கரெக்டாக போட்டுடலாம். So I into minus two plus two zero I, minus நாலு பிளஸ் மூணு மைனஸ் ஒன்று வரும், வெளியிலே ஒரு மைனஸ் இருக்கு, மைனஸ் மைனஸ் பிளஸ், அப்போ பிளஸ் ஒன் ஜே. சரியா? சரி, அதே மாதிரி இங்க கே நாலு மைனஸ் மூணு, அது ஒரு பிளஸ் ஒன் கே. சரி, மைனஸ் ஒன் கே போட்டிருக்கேன், இது பிளஸ் ஒன் கே அப்படின்னு கொஞ்சம் மாறிடும். சரியா? Minus one K. So that is equal to J plus K. So one J plus one K is equal to J plus K. So F cross R is equal to square root of எப்படி சார் இது வந்து எப்படி சொன்னா இதனுடைய எண் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஜேக்கு உண்டான வேல்யூ எவ்வளவு? ஒன்று தான், ஒன் ஸ்கொயர். கேக்கு உண்டான வேல்யூ எவ்வளவு? அதுவும் ஒன்று தான், one square. So one square plus one square two. One ஸ்கொயர்னாலே ஒன்று தானே, one plus one two. So இப்போ square root. So F மற்றும் வெக்டார் எஃப் மற்றும் வெக்டார் ஆர் ஸ்கேலார் மற்றும் வெக்டார் பெருக்கல் இவற்றின் எண் மதிப்புகள். ஸ்கேலாருக்கு எண் மதிப்பு பத்து, வெக்டார் பெருக்கல் எண் மதிப்பு மூன்று. ஓகே, சரியா போச்சா? So this is the answer. அதாவது option three, answer three is the right answer for this question. Okay, you will see one more question in our next video. Okay, till then, thank you one and all.